வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். ஒருவர் வெற்றியை எல்லோரும் கொண்டாட வேண்டும், வாழ்த்துக்களை பரிமாற வேண்டும் என்று இந்த ரெண்டு வரிகள் சாமிஜி நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். ஒருவனை தெய்வம் அல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடத்தை வித்து முதல் உலகமாச்சு கதிரவனால் அனைத்துலகம் விளங்க காணும் உருவான நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழில் உள்ளபடி நடக்கும் அல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணி வாழ் பார்த்த நட சாரதியை பணிகுவாயே என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்காக சாமிஜி கொடுத்திருக்க பாடல். இறைவுணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கள் பேறு, அறிவில் உயர்ந்தோருடைய நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்னும் பேறு பதினாறும் பெற்று போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் வாழ்த்துக்களை கூறி மறைவிளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையரமாய் ஒளிவிளக்காய் வனம் ஓங்கி வாழ வேண்டுமாய் வாழ்த்தி மகிழ்வோம் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றது? ஒருவர் வெற்றியை எல்லோரும் கொண்டாட வேண்டும், வாழ்த்துக்களை பரிமாற வேண்டும். சுவாமிஜி ஏழு வயது ஒரு வெள்ளை உடை தரித்திய மகான் சாமிஜியினுடைய தந்தையார்கிட்ட ஒரு பாடலை கொடுத்து வேதாத்திரிய மனப்பாடம் செய்து கொள்ள சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறார். அருத்தந்தையினுடைய தந்தையார் நம்முடைய வேதாத்திரி மகரிஷிக்கு அந்த பாடலை கொடுக்கறாங்க. சுவாமிஜி அந்த பாடலை மனப்பாடம் பண்றாங்க. அந்த பாடல் தான் ஒருவனே தெய்வமல்லால் வேற இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால். எட்டு வரி பாடல் சுவாமிஜி மனப்பாடம் பண்றாங்க. மார்கழி மாதங்கள்ல அந்த பஜனை பாடல்கள்ல சாமிஜி இந்த பாடலையும் பாடிக்கொண்டு அந்த பஜனையில கலந்து கொள்வாங்க. சுவாமிஜிக்கு அந்த முதல் ரெண்டு வரி தேடல், ஒருவனை தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் அந்த அந்த ரெண்டு வரிகளை எடுத்துக்கொண்டு ஏழு வயதிலிருந்து ஒன்பது ஆண்டுகள் தன்னுடைய பதினாறாவது வயது வரையிலும் முழுமையான ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டு அதற்கான விளக்கங்களை தேடல்ல ஈடுபட்டாங்க. பல மகான்கள் கிட்ட இதை பத்தியே கேட்டாங்க. அந்த மகான்கள் கிட்ட இருந்தெல்லாம் விளக்கம் சரியா வராததுனால பல புத்தகங்கள் வாயிலாகவும் சாமிஜி அதை தேடல்ல ஈடுபட்டாங்க. நான் இது ஏன் இந்த சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு வேதாத்திரியம் நமக்கு கிடைச்சிருக்கு இந்த பொக்கிஷம். உலக மக்கள் அனைவரும் இந்த பயிற்சி, மனவளக்கலை பயிற்சி உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய அந்த பயிற்சி உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் தங்களை முழுமைப்படுத்தி கொண்டு அந்த முழுமை நிலையிலே இருந்து இறைநிலை இணைப்போடு வாழ்வதற்கான அனைத்தையும் வேதாத்திரியம் கொடுத்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷத்தை சுவாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்த உலக நூல்களான வேதங்கள், ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம், புராணங்கள், சாஸ்திரங்கள், நீதி நூல்கள், பகவத்கீதை, பைபிள், குரான், ஆதிசங்கரர் அத்வைதம், புத்தருடைய ஆராய்ச்சி நெறி, சமணர் மேன்மை, பகவத்கீதை என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் உள்ளடக்கமாகவும் ஒட்டுமொத்த மனிதகுலம் அமைதி பெற்று தங்களை முழுமைப்படுத்திக் கொள்வதற்கான தவம், மௌனம், தற்சோதனை என்ற அந்த உடல், உயிர், மனம், அறிவுக்கு தேவையான இந்த நான்கையும் சுவாமிஜி சிறப்பாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்துல ஒவ்வொரு தனி மனிதரும் நம்முடைய வேதாத்திரிய இந்த பயிற்சிகளையும் விளக்கங்களையும் நல்லா உள்வாங்கி வாழும்போது எந்த விதமான ஒரு சூழல்லையும் தங்களை அவங்க ஒரு உணர்ச்சி நிலைக்கு போகாம உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற அந்த நிலையிலேயே வாழக்கூடிய மனதை வைத்துக்கொண்டு, அறிவை தெளிவாக வைத்துக்கொண்டு, உடலை உயிரை காப்பாற்றிக் கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பெற்று மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பொக்கிஷம்தான் மனவளக்கலை வேதாத்திரியம். சுவாமி அடுத்த வரிகள் என்ன சொல்றாங்க? வாழ்த்துக்களை பரிமாற வேண்டும். ஒரு வாழ்த்து சுவாமிஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறைநிலை உணர்த்தியதுதான் இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து. இந்த வாழ்க வளமுடன் என்று சொல்லும் போது நுனி நாக்கு மேலெண்ணத்துல அப்படியே தொட்டு அழுத்தம் கொடுக்குது. அந்த அழுத்தமானது உடல்ல உள்ள பாசிட்டிவ் கிளான்ஸ் எல்லாம் மோட்டிவேஷன் ஆகி நமக்கு அந்த ஒரு தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்த்து, வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து இன்றைக்கு எல்லாரும் எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இறைநிலை சுவாமிஜிக்கு உணர்த்தி இதை இந்த உலக மக்கள் முழுவதும் இந்த வாழ்த்தை சொல்லி பலன் பெறணும் என்பதற்காக இறைநிலை சுவாமிஜி மூலமாக இன்ட்யூஷனாக உணர்த்தி நமக்கு கொடுத்திருக்கு. வரிகள் என்ன சொல்லுது? ஒருவர் வெற்றியை எல்லோரும் கொண்டாட வேண்டும். சுவாமிஜி மனவளக்கலைய நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பொக்கிஷத்தை நாமும் பயின்று தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல வாழ்ந்து வாழ்த்துக்களை பரிமாற வேண்டும். ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த வாழ்த்து அலைகளை பரப்பிக்கொண்டே இருக்கும்போது தனி மனிதன், குடும்பம், சுற்றம் ஒரு உலகு என்ற ஐவகையில் அமைதி ஏற்படும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.